உதவித்தொகையில் விற்கப்படும் சமையல் எண்ணெயை eCOSS எனப்படும் சமையல் எண்ணெய் விலையை நிலைப்படுத்தும் திட்டம் eCOSS செயலி மூலம் வாங்குவது குறித்த விழிப்புணர்வை மாநில மக்களிடையே அதிகரிக்க நெகிரி செம்பிலான் மாநில உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. உதவித்தொகையில் விற்கப்படும் சமையல் எண்ணெய் வாங்குவதை மிகவும் முறையாக கண்காணிக்கவும் அதில் ஏற்படும் கசிவை தடுக்கவும் eCOSS உருவாக்கப்பட்டதாக அம்மாநில தொழில் முனைவோர், மனித வளம், காலநிலை மாற்றம், கூட்டுறவு மற்றும் பயனீட்டாளர் நடவடிக்கை செயற்குழுவின் தலைவர் எஸ் வீரப்பன் தெரிவித்தார்.
பயனீட்டாளர்கள் வந்துட்டு என்ன நம்ம சொல்கிறோன்னாக்கா, அவங்க வந்து இந்த eCOSS சிஸ்டமில் வந்துட்டு அவங்க வந்து பதிவு செய்யணும். அதாவது இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஸ்கேன் பண்ணோமாக்கா அது வந்து அந்த டைரெக்டாக அந்த வெப்சைட் கொண்டு போயிடும். அதில் முதல்ல வந்து நம்ம வந்து பதிவு செய்யணும் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம். செஞ்ச பிரகாரம் அப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த பர்ச்சேசிங் வந்துட்டு செய்ய முடியும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் வந்துட்டு மூணு பேக்கெட் எண்ணெய் வாங்க முடியும், குக்கிங் ஆயில்.
ஈகோ செயலி மூலம் உள்நாட்டினர் மட்டுமே நாள் ஒன்றுக்கு அதிகபட்சமாக மூன்று சமையல் எண்ணெய் பாக்கெட்டுகளை வாங்க இயலும் என்று எஸ் வீரப்பன் விளக்கினார்.
ஸோ இது மூலியமாக நம்மளை வந்து இந்த எண்ணெய் சப்சிடியை வந்துட்டு கணக்கான முறையில் நம்ம மேனேஜ் பண்ண முடியும். ஃபாரினர்ஸ் கண்டிப்பாக இதை வாங்க முடியாது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மலேசியர்களுக்குள்ள ஒரு எண்ணெய். இது வந்துட்டு மக்கள் வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். நெகிசிமா பொறுத்த வரைக்கும் விநியோகர்கள் வந்துட்டு இந்த சிஸ்டமை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த கேம்பெயின் செஞ்சிட்ருக்கோம்.
செயலியில் இல்லாத பயனர்கள் கடை அல்லது பல்பொருள் அங்காடியில் வழங்கப்பட்ட பதிவு புத்தகத்தில் விவரங்களை எழுதி சமையல் எண்ணெய் மூலம் வாங்கலாம் என்று வீரப்பன் கூறினார். விண்ணப்பத்தை பதிவு செய்யும் பயனீட்டாளர்களுக்கு உதவும் வகையில் சிறப்பு பணியாளர்களை நியமிக்க வர்த்தகர்களுக்கு ஊக்குவிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.